ஆ.
இந்த அருமையான பாட்டு. இந்த பாட்டுல பானுப்பிரியா பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆ. ஆமா.
அதை எப்படி வீடியோ எடுத்தானுங்கன்னே தெரியாது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் தான், ஓகேவா?
ம்.
அவங்க பசங்க குழந்தைங்களுக்காக என்ன பண்ணுவாருன்னா, போலீஸ் வேலையை விட்டு வேணாம்டா, இந்த வேலையை நம்மளுக்கு வேண்டாம், நம்ம வந்து பார்த்தோன்னா எங்கேயாவது போய் பேக்கரி வச்சாவது பரவச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அவர் ஓன் பிஸ்னஸை பார்க்க வந்துடும்.
ம். ஓ.
அப்போ தான் பானுப்பிரியா மீட் பண்ணுவார்.
ஆ.
அப்படியே கட் பண்ணா வந்து பார்த்தோன்னா ஒரு டீச்சரை கடத்திட்டு போய் ஒரு ஸ்கூலில் வச்சிருவாங்க.
ஆ.
அந்த டீச்சர் வந்து பார்த்தோன்னா அங்கே இருக்கிற கிட்னா பசங்களை வந்து பார்த்தோன்னா அவனுங்க கிட்னா பசங்க என்ன பண்ணுவானுங்க, நைட் ஆனோடனே ஜாலி பண்ணுவானுங்க. அப்போ உள்ள வந்து மீனா மேடம் வந்து பார்த்தோன்னா ஜின் ஜின் சக்கு சக்கு ஜின் ஜின் சக்கு அந்த பாட்டை போட்டுட்டு டனல் வழியாக வந்து பார்த்தோன்னா உள்ளே போய் வந்து பார்த்தோன்னா கேப்டன் சார் வந்து அந்த குழந்தைங்கள்லாம் காப்பாற்றிடுவார்.
ஓ!
அதுதான்
இது என்ன படம்?
இந்த பிஜிஎம்ல. அப்போ நடுவில் ஒரு வில்லன் தண்ணியை குஷ்டு குஷ்டு கேமரால துப்புவாமா, தூ தூன்னு.
ஆ.
ஆமா,
இல்ல, இது என்ன படம்?
ரெண்டுமே வேற படம்.